Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. சிறுநீரகக் கல், சிறுநீரக வலி நீங்கிட இந்த ஒரே ஒரு அற்புத மூலிகை தேநீர் குடிச்சா போதும். சிறுநீரகத்துல கல் உண்டாக்கிடுச்சுன்னா அது மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தி நம்மளை முடக்கிடும் தன்மை கொண்டது. சிறுநீரக பாதையில உருவான கற்களுடைய இயக்கத்தினால அதிக வலியை ஏற்படுத்தி என்ன செய்யறோம் அப்படின்னு உணர முடியாத ஒரு நிலையில உறக்கத்துல இருப்பவங்க படுக்கையிலிருந்து தரையில விழுந்து புரள்ற நிலைமையை ஏற்படுத்திடும். அத்தகைய வலியும் வேதனையும் தான் இந்த சிறுநீரக கற்களுடைய கடுமையான விளைவு. பொதுவா சில பேருக்கு சின்ன அளவிலான கற்கள் சிறுநீர் வழியே வெளியேறிடும். அந்த சமயத்திலும் வலி கடுமையாதான் இருக்கும். ஆனா சில பேருக்கு கற்கள் சிறுநீரை பாதையில அடைச்சுக்கிட்டு சிறுநீர் கழிக்க முடியாம அளவு கடந்த வேதனையை உண்டு பண்ணிடும். எதனால் உண்டாகிறது சிறுநீரக கற்கள்? சில பேருக்கு பரம்பரை கோளாறு காரணமா ஏற்படுது. சில பேருக்கு ஒரு வகை தைராய்டு சுரப்பி மீது அதிக சுரக்கிறதுனால கற்கள் உண்டாகுது. அதிகப்படியா உடம்புல சேரக்கூடிய கால்சியம், யூரிக் அமில உப்புகளால சில பேருக்கு சிறுநீரகத்துல சிறுநீரக கற்கள் உருவாகுது. சிறுநீரக கோளாறுகளின் அறிகுறிகள்: அடி வயிற்றுல அப்பப்ப ஏற்படக்கூடிய வலி, முதுகுல திடீர்னு ஏற்படக்கூடிய வலி, இடுப்போடைய முன் பக்க வலி, இல்லைன்னா சிறுநீர் ரத்தம் கலந்து வெளியேறது. இதன் மூலமா சிறுநீரகத்துல கற்கள் உண்டாக்கி இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கற்களை கரைக்கும் மூலிகை. சிறுநீரக கோளாறை எல்லாமே அரிய முறையில சரி செய்யக்கூடிய ஒரு எளிய மூலிகைனா யானை வணங்கின்னு சொல்லப்படக்கூடிய பெரு நெரிஞ்சில். இந்த நெரிஞ்சில் செடியை நம்ம சர்வசாதாரணமா வயல்வெளியில, கிராம தெருக்கள்ல, நெடுஞ்சாலை ஓரத்துல அதிகமா பார்த்திருப்போம். ஆனா கூட கால்ல குத்துனாலும் இது அதிகமா வலி தரக்கூடியதுதான். சிறு நெரிஞ்சில், குறு நெரிஞ்சில் அப்படின்னும் பெரு நெரிஞ்சில் அப்படின்னும் மூணு வகைகளை இது காணப்படும். நெரிஞ்சில யானை வணங்கின்னு அழைக்கப்படக்கூடிய பெருநெரிஞ்சில் தான் சிறுநீரக நோய்களுக்கு வலி நிவாரணியா சிறுநீரக நோய்களை போக்கக்கூடிய அருமருந்தா பயன்படுத்தப்படுது. சூரியனுடைய திசையை நோக்கி திரும்பக்கூடிய மஞ்சள் நிற மலர்களை கொண்ட இந்த சின்ன செடி வகையினை சேர்ந்த பெருநெருஞ்சியுடைய இலைகள் மற்ற வகை நெருஞ்சி இலைகளை விட கொஞ்சம் பெரியசாகவும் இதனுடைய காய்கள் விரல் நுனி அளவிலும் கொஞ்சம் அதிகரிச்ச அளவிலும் காணப்படும்.
Tamil T V dot com.
நெரிஞ்சில் பயன்படுத்தும் முறை. இந்த பெருநெரிஞ்சில் செடியை அதனுடைய வேர்கள் அறுந்து போயிடாம கவனமா வேரோடு எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணிட்டு ரெண்டு லிட்டர் தண்ணியில போட்டு கொதிக்க வச்சிருங்க. ஒரு லிட்டர் நீரா அது சுருங்கி வரப்ப அதை எடுத்துக்கிட்டு குடிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா சிறுநீரக கற்கள் எல்லாம் நொறுங்கி தூளாவோ இல்லைன்னா கரைஞ்சாவோ சிறுநீர் வழியா வெளியே வந்துடும்.
நெருஞ்சியுடன் கீழா நெல்லி. நெருஞ்சில் சமூலம் அழைக்கப்படுற முழு செடியோட கொஞ்சமா கொத்தமல்லி அப்புறம் கீழா நெல்லி இதெல்லாம் சேர்த்து நம்ம ஏற்கனவே சொன்ன முறையில காய்ச்சி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறுநீரக தொற்று காரணமா உண்டான பாதிப்பை சரி செய்யும். இது உடலுடைய வெப்பம் நீக்கி குளிர்ச்சியை உண்டாக்கும். இப்படி நெருஞ்சில் தண்ணியை சில நாட்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இத்தனை காலம் வேதனையும் துன்பத்தையும் தந்து வந்த சிறுநீரக பாதிப்பு எல்லாம் நீங்கி போயிடும். கவனிக்க வேண்டியவை, இந்த தண்ணியை குடிக்கிற நேரத்துல சிறுநீரக கற்கள் வந்து உடைஞ்சு சிறுநீருடைய கலந்து வெளிவர நிலையில சீரற்ற வடிவுல உங்களோட அந்த கற்களால சிறுநீரக பாதையில இரத்தப்போக்கு ஏற்படலாம். இது எல்லாமே தானாவே சரியாயிடுங்க. இதுக்காக பயப்பட தேவையில்லை. அதிக அளவுல தண்ணீர் குடிச்சிட்டு வாங்க. இளநீர் இல்லைன்னா நொங்கு சாப்பிட்டுட்டு வாங்க. சாப்பிட வேண்டிய உணவுகள்: சாப்பாட்டுல முள்ளங்கி, வாழைத்தண்டு, வாழைப்பூ, பரங்கிக்காய் சேர்த்து வரலாம். வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்டுட்டு வாங்க. புதினா அப்புறம் கீரை வகைகளை உணவுல அதிகமாக சேர்த்துக்கோங்க. சிறுநீரக கோளாறெல்லாம் சரியாகும். தவிர்க்க வேண்டியவை: எண்ணெயில பொரிச்ச சாப்பாடு, உணவு வகைகள், ஸ்ட்ராங்கா குடிக்கக்கூடிய காஃபி இல்லைன்னா தேநீர், பருப்பு வகைகள், சாக்லேட், பால் பொருட்களை தவிர்க்கணும். சிறுநீரக பாதிப்புகள் முற்றிலுமா நீங்கி நலமோடு இருக்கலாம். இதை நீங்க அவாய்ட் பண்ணீங்கன்னா. நீங்கள் அறிவீர்களா? நெரிஞ்சில் செடியுடைய மருத்துவ குணத்தை, அதோடைய நோய்கள் போக்கும் தன்மையை நாம தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, நம்ம தேசத்துல இருக்கக்கூடிய உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பெரிய ஆயுர்வேத அலோபதி மருத்துவ மருந்துகளுடைய தயாரிப்பு நிறுவனங்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நெரிஞ்சலுடைய அருமையை பூர்ணமா உணர்ந்துகிட்டு பல வகைப்பட்ட பலன்களை தரக்கூடிய நெரிஞ்சல் செடிகளுடைய காய், இலை, பூக்கள், வேர்கள் மூலமா பாதிக்கப்படக்கூடிய மனிதனுடைய உடல் நலனுக்கு நிறைய மருந்துகள் நெரிஞ்சல் மூலமா தயாரிக்கப்படுது. இதுதான் பல்வேறு வகை சிறுநீரக பாதிப்புக்கு எல்லாம் ஒரு அருமருந்தா அலோபதி மருத்துவர்கள் பரிந்துரை செய்றாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.